ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். நம்மில் பலரும் நவகிரகங்களிலே மிகவும் பயப்படும் கிரகமாக சனி பகவானை பார்ப்பதுண்டு. அவர் உக்கிரமானவர். அவர் நம் ராசிக்கு வந்தால் வாழ்வில் சிக்கல்கள் ஏற்படும் போன்ற பய உணர்வுகள் தோன்றுவது உண்டு. ஆனால் சனி பகவான் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவரை போன்ற நீதி அரசரை பார்த்திருக்கவும் முடியாது. அவரை போன்ற வள்ளலையும் நாம் காண முடியாது எனலாம். அப்படி நீதிக்கரசராக திகழும் சனி பகவான் நாம் செய்த பாவத்திற்கேற்ப நம் ராசிக்கு வரும்போது தண்டனைகள் வழங்குவது வழக்கம். சனி திசை அல்லது சனி புத்தி நடைபெறும் போது நாம் சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லி ஜெபித்தால் அவரால் ஏற்படக்கூடிய தீய வினைகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். இந்த சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை 36 அல்லது 54 முறை சொல்லுவது உத்தமம். இந்த மந்திரத்தை பிரதோஷம் மற்றும் சனி பிரதோஷம் நாளில் சனி பகவானை தரிசித்து வழிபடுவது நல்லது. சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். ஓம் காகத்வஜாய வித்மஹே ஹட்ட அஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த சனி கிரகத்திற்குரிய காயத்ரி மந்திரம் சொல்லி சனி பகவானின் அருளை பெறுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த